வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ தசாபுத்தி பலன்களை உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து ராசியிலே இருக்கும்போது, அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், 12ன்னும் போது கொஞ்சம் செலவு ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் குரு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருமானங்களை கொடுத்துருவார். எந்த மாதிரி வருமானங்களை கொடுப்பாருன்னா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு வசதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். ஏதாச்சும் சொத்து லிட்டிகேஷன்ஸ்லாம் இருந்ததுன்னா இப்போ கிளியர் ஆகி உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, 11ஆம் அதிபதி வந்து நாளில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள், நல்ல சுகமாக ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் சூரியனோட சாரத்தில் போகும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. 3 மற்றும் உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 3இல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் போது தொழில் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த 3, 8 இருந்து அது 10ஆம் இடத்தை வந்து கனெக்ட் ஆகும்போது தொழில் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் பார்த்துறதுக்கு ஒரு சொத்துக்கள் விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது கொஞ்சம் ஆள் கரெக்டான ஆளான்றதை வந்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நான் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 4, 9ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அப்பா அம்மா அவனால் நல்ல லாபங்கள் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருந்து அது வந்து சுயசாரத்தையும் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். வெளிநாடு சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் வந்து வேலையில் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வந்து வாங்குறதுக்கான யோகங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களது 5ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த நாளில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சமாக சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா எப்போதுமே வந்து புதன்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னமாக இருந்தாலும் கும்ப ராசியாக இருந்தால் 5, 8ஆம் அதிபதி குழந்தைகள் அந்த முதல் குழந்தையினால் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கும்ப ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது 6ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களும், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு ரொட்டேஷன்ஸ் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 7ஆம் அதிபதி, ஸோ 7ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது நல்ல ஒரு சந்தோஷமும் குதூகலமும் இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எட்டாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் லிட்டிகேஷன்ஸ் வரலாம். உங்களுக்கு உங்கள் பையனுக்குமே வந்து ஒரு சின்னதாக வந்து கருத்து மோதல்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு காலகட்டங்க கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து ஒன்பதாம் தேதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும் நல்ல சுகவாசிகம், சந்தோஷம், குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்பு, அப்பா அம்மாவனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஏதாச்சும் அகலக்காலுக்கு வச்சு ஏதாச்சும் வந்து சைனிங் பண்ணி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். குரு கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளிலிருந்து ஏழாம் அதிபதி நாளிலிருந்து இருக்கிறது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் வந்து அவர் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தந்தை தாயாரினால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், கேட்ட இடத்துல வந்து ஒரு நல்ல ரொட்டேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து உங்களுக்கு வந்து மூன்றில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது ரொம்ப சிறப்பான ஒரு ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கேது எட்டிலிருந்து செவ்வாய் கேதுடைய சாதனம் இந்த வாரம் வந்து நீங்கள் கையெழுத்து போகிற இடங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், பார்த்து நடந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து ஏடாகூடமாக சைன் பண்ண போய் அதில் வந்து ஒரு பேராசை காரணமாக எதாவது பண்ண போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. கும்பலக்னமாக இருந்து ராகு தசாபதியும் ராகு வந்து ரெண்டிலிருந்து புதனுடைய சாரத்திலும் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து ராகு புதனுடைய சாரத்தில் போகிற வரை நமக்கு தேவையில்லாத குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதுவும் வேலை விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வேலையிலும் நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இவன் அப்படி சொல்லிட்டான், அவன் இப்படி சொல்லிட்டாங்கிற மாதிரி ரூமர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து 2 11ஆம் அதிபதியாக இருந்து நாளில் இருக்கும்போது சொத்துக்களாக நல்ல லாபங்கள், தாயாரினால் நல்ல லாபங்கள், தந்தையினாலும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்துக்களாலும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்களாலும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருந்து அது குருடைய சாரத்தில் போகும்போது பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. சொத்துக்களால் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான, வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா 5 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் நாளில் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சல், தந்தை சார்ந்த உறவுகளாலும் குழந்தைகளிடம் வந்து ஒரு கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கும்ப லக்னமாக இருந்து கேது தசாபதி அந்த மாதிரி கேது வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இதை எந்த மாதிரி விஷயங்களை ஜாக்கிரதை, வேலையில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மனசு சங்கடங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி அந்த மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், வெளிநாட்டில் இருக்கும்போது பெருத்த பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறது வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம். ஸோ பஞ்சபட்சி சாஸ்திரம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பஞ்சபட்சி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சயின்ஸு. இதுவரை வந்து என் வாழ்நாளில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 வருஷத்துக்கு மேலே வந்து நான் இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வரேன். எங்கேயுமே தோத்ததே கிடையாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக சொல்ல போகும்போது பஞ்சபட்சி வந்து எந்த மாதிரியெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னா, நான் வந்து ஒரு வீட்டுக்கு குடியேற போகும்போது பஞ்சபட்சி மூலியமாக ஒரு அரசு நல்ல ஒரு அதிகார பட்சியாக இருக்கும்போது நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். என்னோடய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேருந்து என் லைஃப் டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ பெரிய லெவலில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுவதும் ரொம்ப சூப்பராகவும் இருந்ததுங்க. அதே மாதிரி பஞ்சபட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு வேலைக்கு போய் நான் ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது வேறு ஒரு வேலைக்கு செல்லும்போது ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. என்ன மாதிரி நிர்பந்தம்னா, அந்த படுபட்சி நாளில் வந்து நான் போய் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கம்பெனியில் போய் நான் ஜாயின் பண்ணேன். அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி வச்சதே என் லைஃப் டைமில் வந்து அந்த படுபட்சிங்கிறது வந்து அது ரொம்ப மோசமான ஒரு நாள். அன்னைக்கு போய் அதை ஜாயின் பண்ணி வாழ்நாளில் வந்து அந்த மாதிரி கஷ்டத்தை, அந்த கம்பெனியில் இருந்த மாதிரி கஷ்டத்தை நான் அனுபவிச்சதே கிடையாது. அவ்வளோ டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து கொடுத்துச்சு அந்த கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துலேயும் வந்து பெரிய சரிவை கொடுத்துச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த கம்பெனி விட்டு வெளில வரும்போது நிறைய சம் லேக்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு வர மாதிரியான சூழ்நிலை உருவாக்கிடுச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ காசு போயிடுச்சு. ஸோ என்னோடய பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்து. ஸோ இந்த படுபட்சி காலகட்டத்தில் வந்து நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுங்கிறத வந்து உணர்த்துனதும் அதுதான். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் வந்து வந்து ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்போதோ இல்லை காலையில் வந்து ஒரு புத்தாண்டு இது பண்ணும்போதோ அந்த பட்சியை வச்சு நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வைப் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ உங்களது வெற்றிகளை தீர்மானிக்கிறது வந்து உங்களது பஞ்சபட்சி. அது எப்படி பார்க்கணுன்னா, உங்களது நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்துக்கான பட்சிகள் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த பஞ்சபட்சிகள்ன்றது நிறைய புக்ஸ் விற்கிது வெளியில், வாங்கி படிங்க. இந்த கோட்டையூர் சுப்பிரமணியன் அவர்கிட்டலாம் புக்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும் அந்த புக்கும். ஸோ அந்த மாதிரி புக்ஸை வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் வந்து அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதோடைய விஷயங்கள் என்னென்றது உங்களுக்கே புரியும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். வாழ்நாளில் இதை அப்ளை பண்ணும்போது இது கொடுக்குற மாதிரி சக்ஸஸ் வந்து வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. ஸோ பஞ்சபட்சியை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.